ஹலால் முறைப்படி ஏதோ மந்திரம் ஏதோ சொல்லணும்னு சொல்லி சொல்லுதாங்க. அது எனக்கு எதுவும் சரியா தெரியல.
குரான் ஓதி ஓதியா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க அவங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா
இது வந்து அது அவங்களோட மத நம்பிக்கையாம்.
ஆமா. முஸ்லீம்கள் வந்து சில பேர் வந்து ஹலால் செய்யப்பட்டதுன்னு நினைச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஹலால் செய்யப்படவில்லைங்கிற மாதிரி நினைக்கிறத விட நான் ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டுட்டேன்னா பிரச்சனை இருக்காதுல்ல.
இது ரெண்டாள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த போர்டில் போட்டிருக்கீங்க, போடாமல் பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ நமக்குன்னு ஒரு நம்பிக்கை, அடிப்படை நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி,
அந்த நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பலை.
அதில் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் நிறைய முஸ்லீம் சகோதரர்களே வந்து என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா, இவர் வந்து இந்த தம்பி வந்து வெளிப்படையாக அவர் வந்து உணவகம் நடத்துறாரு, வியாபாரம் செய்யறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருப்பாங்க.
ஹலால் பண்ணாதான் சாப்பிடும், ஹலால் பண்ணலாம் சாப்பிட மாட்டோம்னாங்க.
சரி,
சரி அப்போ நான் என்னென்ன செய்யறது இதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஃபோன் பண்ணி ஒன்று ரெண்டு பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஹலால் பண்ணலன்னு போர்டில் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க.
வெளிநாடு அரபு நாட்டுல இருந்தெல்லாம் ஒன்று ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அது நீ ஹலால் நீ செய்யப்பட்டது நீ போடுன்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பண்ணி நீங்க வந்து யாரு, உங்க பேர் என்ன, அப்பா அம்மா பேரு, அது இது, எவ்வளவு நாளா ஹோட்டல் வச்சிருக்கீங்க, இந்த தவிர நீங்க என்ன ஜாதி, ஜாதி என்ன ஜாதி, இதெல்லாம் கேட்டாங்க. இப்போ என்ன சார் விஷயம், ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க, நான் வார நேரில் வந்து பாக்குறேன்னு சொன்னேன். ஆனா வந்து இல்ல தம்பி, மேல இருந்து கேட்க சொன்னாங்க, கேட்டேன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு விசாரிச்ச போலீஸ்காரர் சொன்னதாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். இங்க இருந்து ஒரு ரெண்டு மூணு போலீஸ்காரங்களை அனுப்பி விட்டு நீ இப்போ உடனே போர்டை எடு அப்படி சொல்லி இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் அங்க நீ போர்டை எடு, எடுத்துக்கிட்டு நீ எஸ்ஐ வந்து பாரு, நீ போர்டை எடு, எடுத்துக்கிட்டு நீ இன்ஸ்பெக்டரை வந்து பாரு, இப்படி மாத்தி மாத்தி அங்க வந்து போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்களா. சுரண்டை வந்து பாகிஸ்தான்ல இருக்கா இல்ல வேற எந்த நாட்டுல இருக்குங்கிறது என்னுடைய கேள்வி. முதல் கேள்வி அதான், பங்களாதேஷ்ல இருக்கா பாகிஸ்தான்ல இருக்கா? ஒரு இந்துக்காரர் ஒருத்தர் கலால் செய்யப்படவில்லைன்னு போர்டுல போடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இதுக்கு எதுக்கு போலீஸ்காரங்க இந்த அளவுக்கு வந்து நிக்கணும்?
இது வந்து இந்துக்கள் ரொம்ப பெருமையானவங்க, முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. கசாப்பு கடை, கோழி கடை, கறிக்கடை எல்லாரும் வச்சிருக்கவங்க வந்து இந்துக்களும் வச்சிருக்காங்க.
இப்போ வந்து சிந்திக்க வேண்டியது இந்துக்கள், ஒட்டுமொத்த இந்துக்கள். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒரு இந்துக்காரன் அவன் கடையில வந்து ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னா வாழ்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கா? போர்டை எடுக்கிறோமா இல்ல அதை விட பெரிய போர்டை வைக்கிறோமாங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு தகவலை நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அந்த வீடியோ என்னுடைய நோக்கமாக தான். கடந்த சில தினங்களுக்கு முன்பு நம்ம வந்து தென்காசி மாவட்டத்துக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது அங்கே வந்து சுரண்டை பக்கத்தில் சுரண்டை சுரண்டையில் வந்து ஹோட்டல் சரவணா அப்படிங்கிற ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து கலால் செய்யப்படவில்லை, அசைவ உணவகம் அது, ஹோட்டல் சரவணா அசைவ உணவகம் கலால் செய்யப்படவில்லைங்கிற போர்டு அங்கே இருந்துச்சு. அந்த ஹோட்டல் நடத்துகிற ஒரு பேர் வந்து செல்வ கணபதி. அவருடைய அவர்கிட்ட வந்து இது தொடர்பாக ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து நாரதர் மீடியாவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அது ஒரு லட்சத்தை நெருங்கி அது போயிட்டு இருக்கு. அந்த இதில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார், நான் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஹலால் செய்யப்படவில்லை அப்படின்னு நீங்கள் போர்டு வச்சிருக்கீங்களே, ஏன் ஏன் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க? இதான் என்னுடைய கே முதல் கேள்வியை அப்படி தான் ஆரம்பிச்சிருப்பேன். அப்போ அது அதுக்கு காரணம் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி வந்து முஸ்லீம்களை வந்து நான் ஏமாற்ற விரும்பவில்லை, முஸ்லீம்கள் வந்து சில பேர் வந்து ஹலால் செய்யப்பட்டதுன்னு நினச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஹலால் செய்யப்படவில்லைங்கிற மாதிரி நினைக்கிறத விட நான் ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டுட்டேன்னா பிரச்சனை இருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி தான் போட்டிருந்தார். மற்றபடி வந்து அவங்கள ஏமாற்றக்கூடாது, முஸ்லீம்களை ஏமாற்றக்கூடாது. ஹலால் உணவுன்னு நினைச்சிட்டு வர போர்டில் வெறுமனே வெறும் ஹலாலை மட்டும் போட்டுட்டு இங்கே வந்து நம்ம ஹலால் செய்யப்படாத உணவை நம்ம சமைச்சு இதை பண்ணும்போது அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, ஹலால் செய்யப்பட்டிருக்குன்னு நினைச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே ஹலால் செய்ய செய்திருக்க மாட்டோம். பெரும்பாலும் நிறைய இந்துக்காரங்க ஹோட்டலில் இதை மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஒரிஜினலாக அவங்க ஹலால் செய்ய மாட்டாங்க, ஆனால் ஹலால் செய்யப்பட்டதுன்னு போர்டு மட்டும் வச்சிருப்பாங்க. அது வந்து துரோகம் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு ஏமாத்துறதில்ல, தொழில் அப்படி பண்ணக்கூடாதுலாம் சொல்லி நான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தனிப்பட்ட முறையில் இந்த கருத்தை பகிர்ந்திருந்தார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஒரு நாலு பேர் வந்து முஸ்லீம்கள் வந்து சாப்பிட வந்தாங்க, இலையெல்லாம் போட்டு அவங்களுக்கு கறியெல்லாம் வச்ச பிறகு அவங்க வந்து யார் வந்து கோழி அறுத்ததுன்னு கேட்டாங்க. நாங்கள் தான் அறுத்தோம்னு சொன்னோம். அப்படின்னா அப்போ பாய் அறுக்கலையா, முஸ்லீம்களை வந்து இதை பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் நாங்கள் தான் பண்ணோம், அவங்க ப யாரும் வைக்கல, நாங்களே சின்ன கடை தானே, நாங்கள் தானே நடத்துகிறோம்னு சொன்னேன். உடனே அதனால அப்படின்னா சாப்பாடு வேண்டான்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னோம், அவங்க வந்து சாப்பிடல. இல்லை தயிர் மோ அந்த மோர் ரசம் வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் அவங்க இல்லை இல்லை இல்லைங்க வேண்டாம் தம்பின்ட்டு போயிட்டாங்க. அப்போ நான் என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்கும்போது ஹலால் செய்யப்படவில்லைன்னு நீங்கள் போர்டில் போட்டுட்டீங்கன்னா நீங்களை மாதிரி வரக்கூடியவங்க வந்து ஏமாந்து போக மாட்டாங்கன்னு ஒரு சொன்னாங்க. இதுதான் மூல காரணம்னு என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி இருக்கு. அதனால நான் வந்து ஹலால் செய்யப்படவில்லைங்கிறத நான் வெளிப்படையாக நான் அறிவிச்சிட்டேன் அப்படின்னா அதை ஹலால் செய்ய உணவை தான் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வரக்கூடியதை தவிர்ப்பாங்க. அவங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்றதா இருக்கும், அந்த நோக்கத்தில் தான் நான் வச்சிருக்கேங்கிறத அதில் சொல்லியிருப்பாரு. இது சம்பந்தமா அப்புறம் வந்து அஜித் தோவால் படம் வச்சிருப்பாரு அந்த போர்டில். அதே மாதிரி வந்து ஜெய்சங்கர் போட்டோ இருக்கும். இதெல்லாம் ஏன் வச்சிருக்கேன்னு கேட்டோம். அந்த அளவு அந்த அளவுக்கு தேசபக்தர் ஒரு இது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் அதில் சொல்லியிருப்பார், பகிர்ந்திருப்பார். நான் இதில் அதில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நிறைய முஸ்லீம் சகோதரர்களே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இவர் வந்து இந்த தம்பி வந்து வெளிப்படையாக அவர் வந்து உணவகம் நடத்துறாரு, வியாபாரம் செய்கிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய முஸ்லீம்கள் எப்படி சொல்லியிருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, இல்லை இல்லை ஹலால் செய்யப்பட ஹலால்னா என்னன்னு தெரியாமல் இவர் பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது அவங்க கருத்து. இதை பேசியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி ஒன்று ரெண்டு பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. வெளிநாடு அரபு நாட்டில இருந்தெல்லாம் ஒன்று ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அது நீ ஹலால் நீ செய்யப்பட்டது நீ போடுன்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி அவர் என்கிட்ட பேசும்போது சொன்ன தகவல் இது, பகிர்ந்துகிட்டது. ஹலால் செய்யப்படவில்லைன்னு நான் போடுறத போர்டை எடுத்துட்டு நீ ஹலால் நீ போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் நான் இதே தான் முதல் இருந்து இந்த கதையெல்லாம் சொன்னேன் அவங்களுக்கு, சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சேன். இந்த மாதிரி நான் வந்து ஏமாற்ற விரும்புறதுக்கு விரும்பலைன்னா, ஆனாலும் ஒன்று ரெண்டு பேர் இல்லை இல்லை அதனால தப்பு கிடையாது, சும்மா நீ ஹலால் பண்ணாட்டாலும் கூட நீங்கள் போர்டில் மட்டும் ஹலால் பண்ணி போடுன்னு என்கிட்ட சொன்னாங்க. இல்லைங்க, எனக்கு மூணு பைய குழந்தைகள் இருக்கு, அவங்க அவங்கெல்லாம் நல்லபடியாக வளரணும்னு நினைக்கிறேன். அதை அந்த மாதிரி நான் பொய் சொல்லி நான் வந்து இதை பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து அதை போடலை. இல்லைன்னா ஹலால்னு போட்டுட்டு வச்சிருக்கேன், மற்றவங்கள மாதிரி நானும் போட்டுட்டு போகலாம், அது தப்புன்னு சொல்லிட்டு தான் நானே அப்படி ஏமாற்றக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். சொல்லி அவங்க புரிய வச்சிருக்கேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. இப்படி சொல்லிட்டு வந்தாங்க. என்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நேற்றுக்கு என்ன ஃபோன் பண்ணி என்ன சொன்னார் அப்படின்னா, திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து யார், உங்கள் பேர் என்ன, அப்பா அம்மா பேர், அது இது, எவ்வளோ நாளாக ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இந்த தகவல், நீங்கள் என்ன ஜாதி, ஜாதி என்ன ஜாதி இதெல்லாம் கேட்டாங்கன்னா நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன் இதெல்லாம் சொன்னேன். அப்போ வந்து இங்கே எவ்வளோ பேர் இருக்கு எல்லாமே தெரியுமே, போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்களுக்கு தெரியுமில்ல, எல்லா தகவலையும் கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டு அப்போ என்ன சார் விஷயம், ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், நான் வார நேரில் வந்து பார்க்குறேன்னு சொன்னேன். ஆனால் வந்து இல்லை தம்பி மேலேருந்து கேட்க சொன்னாங்க கேட்டேன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு விசாரித்த போலீஸ்காரர் சொன்னதாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். திருப்பி மறுபடியும் இன்னைக்கு காலையில் பார்த்தா போலீஸ்காரங்க நேரே வந்து நின்றுட்டு காலையிலே வந்தாங்களாம். இவர் கடைக்கு எல்லாம் இவங்க கடை வந்து மதிய உணவு மட்டும்தான், அதனால காலையில் லேட்டாகி தான் இவர் வந்திருக்காரு. வந்தோடனே இப்படி வந்து இப்போ இன்ஸ்பெக்டராக எஸ்ஐயை வந்து பார்த்துட்டு போனாங்க வச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, நேற்றைக்கு பேசினா அதே போலீஸ்காரர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்தாங்களா, என்ன விஷயம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லைப்பா அவர் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, என் எஸ்ஏ இன்ஸ்பெக்டர் பேசணும்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்களாம். சரி நான் அப்போ வாரேன், இறைச்சியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து வாரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என்ன எங்கே கேட்குறேன்னு சொன்னாரா. அதுக்கு இடையில இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு போலீஸ்காரங்களை அனுப்பி விட்டு நீ இப்போ உடனே போர்டை எடு அப்படி சொல்லி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அங்கே நீ போர்டை எடு, எடுத்துக்கிட்டு நீ எஸ்ஐ வந்து பாரு, நீ போர்டை எடு, எடுத்துக்கிட்டு நீ இன்ஸ்பெக்டரை வந்து பாரு, இப்படி மாற்றி மாற்றி அங்கே வந்து போலீஸுக்காரங்க வந்து சொல்கிறாங்களா. இப்போ ஏன்னா நான் வந்து இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, சுரண்டை வந்து பாகிஸ்தானில் இருக்கா இல்லை வேறு எந்த நாட்டில் இருக்குங்கிறது என்னுடைய கேள்வி. முதல் கேள்வி தான், பங்களாதேஷில் இருக்கா பாகிஸ்தானில் இருக்கா? இந்தியாவில் தானே இருக்குது. சுரண்டையில் வந்து இந்துக்காரன் தானே அதிகமாக இருக்கான், இந்துக்காரன். அப்புறம் அடுத்த அடுத்துக்கு அடுத்த அதிகமான சமுதாயம்னு எடுத்திங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயம், கிறிஸ்தவங்க இருக்காங்க. ஒன்று மதம் மாறி போன நாடார், இல்லைன்னா மதம் மாறாமல் இருக்கக்கூடிய நாடார், இதுதான் அதிகமாக இருக்காங்க அங்கே எண்ணிக்கையில். மற்ற சமுதாய மக்களும் இருக்காங்க நிறைய, ஆனால் இந்துக்காரங்களாக தான் இருக்காங்க, இல்லைன்னா ஓ சில கிறிஸ்தவங்களும் இருக்காங்க மற்ற ம மற்ற சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் முஸ்லீம்களுங்கிறது ஒரு பத்து வீடு கூட தேராதே அங்கே அந்த ஊரில், அவ்வளோதானே, ரொம்ப கம்மியாக தானே இருக்காங்க. பத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களோ ஐம்பது வீட்டுக்காரங்களோ இருக்காங்களோ அது இப்போ பிரச்சனை இல்லை. ஒரு இந்துக்காரர் ஒருத்தர் கலால் செய்யப்படவில்லைன்னு போர்டில் போடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஹலால் அப்படின்னு ஒரு முத்திரையை தூக்கி போடுறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடுறதுல என்ன தப்பு இருக்கு அதுல? இதுக்கு எதுக்கு போலீஸ்காரங்க இந்த அளவுக்கு வந்து நிக்கணும்? அப்போ போலீஸ்காரங்க அவங்கள லோக்கல்ல இருக்கக்கூடியவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, மேல இருந்து ஒருத்தர் அழுத்தம் கொடுத்து நீ இதை பண்ணுன்னு சொல்றாங்கல்ல, இப்படி ஒரு கேடு கெட்ட இந்து விரோத ஆட்சி இன்னமும் நீடிக்கணுமா? இதை கண்டிப்பா நம்ம யோசிக்கணும். நான் ஆட்சியை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது அது இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க, இந்த அந்த அளவுக்கு எடுக்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் தெரியும். அப்போ அவங்களுக்கு மேலேருந்து ஒரு அழுத்தம், ஏன்னா நேற்று சொல்ல முடியாது இவன் கேட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ மேலேருந்து ஒரு அழுத்தம் வராமல் அவங்க எப்படி பண்ணுவாங்க? நான் அவங்க ரெண்டு பேருடைய நம்பரையும் கேட்டேன், இன்ஸ்பெக்டர் நம்பரையும் கேட்டேன், எஸ்ஐ நம்பரையும் கேட்டேன், சப் இன்ஸ்பெக்டர் நம்பரையும். அவங்ககிட்ட நான் தாங்க பேட்டி எடுத்தேன். அதனால் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் எடுக்க சொல்றீங்க, உங்களுக்கு யார் இதை வந்து உத்தரவு எங்கேருந்து வந்தது அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட கேட்கலான்னு முயற்சி பண்ணேன். இது வரைக்கும் அந்த நம்பர் எனக்கு கிடைக்கல. அவரும் கேட்டு பார்க்குறாரு, போலீஸ்காரன்ட்ட கேட்டால் அவங்க கொடுக்க தயக்கப்படுறாங்க, கொடுக்கல, வேற வழியில் நம்ம எடுக்கணும், அதுக்கு டைம் இல்லை, அதுக்கு இடையில இந்த அப்டேட் உங்களுக்கு தரணுங்கிறனால தான் நான் இப்போ வந்து இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறதுனால தான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து சிந்திக்க வேண்டியது இந்துக்கள், ஒட்டுமொத்த இந்துக்கள், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒரு இந்துக்காரன் அவன் கடையில வந்து ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னா வாழ்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கா?
அடுத்த கேள்வி அதானே. நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன கடையில் போர்டில் வைக்கணுங்கிறத வந்து முஸ்லீம் முஸ்லீமில் உள்ள சில மதவெறி கும்பலால் முடிவு முடிவு பண்ணுறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. பண்ணலாமா இப்படி? இது ஜனநாயக நாடு தானே, மதசார்பற்ற நாடு தானே. நாடு எதுக்கு சார் பிரிஞ்சுது? சுதந்திரம் அடையும் போது நாடு இந்தியா பாகிஸ்தான் சொல்லி எந்த அடிப்படையில பிரிஞ்சது? மதத்தின் அடிப்படையில. முஸ்லீம்கள் இந்துக்கள்ங்கிற அடிப்படையில தானே பிரிஞ்சு போச்சுது. இதை பத்தி நிறைய விஷயம் பின்னாடியும் பேசுவோம். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் வாரேன். இது வந்து சும்மா இருக்கக்கூடிய சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தொடங்கிட்டீங்க. அடுத்து என்னங்கிறத அடுத்து பார்ப்போம். போர்டை எடுக்கிறோமா இல்லை அதை விட பெரிய போர்டை வைக்கிறோமாங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.